வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் பாதாம் பால் செய்ய போகிறோம். இந்த பாதாம் பால் பார்த்திங்கன்னா கடைகளில் இந்த மாதிரி பாட்டிலில் அடைச்சி விற்பாங்க. இது குடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சில்லுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இது கடைகளில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இந்த பாதாம் பால் நம்ம வீட்டில் செய்யும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா ஹெல்த்தியாகவும் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பாதாம் பால் செய்கிறதுக்கு அடுப்பில் அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இந்த பாதாம் பால் செய்கிறதுக்கு உங்கள் வீட்டில் எந்த பால் வாங்குவீங்களோ அதையே யூஸ் பண்ணிக்கலாம். பால் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பால் கொதிக்கிறதுக்குள்ளே பாதாமும் முந்திரியும் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம அரைச்சிக்கலாம். 15 பாதாமை சுடுதண்ணியில் ஊற வச்சு தோல் எடுத்துட்டு அது கூடவே ஒரு 15 முந்திரியும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 முந்திரியும் 5 பாதாமும் இந்த மாதிரி வேறு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக நம்ம பொடிசாக கட் பண்ணி போடுறதுக்கு யூஸ் ஆகும். ஒரு மிக்சர் ஜாரில் ஊற வச்ச முந்திரியும் பாதாமும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 5 ஏலக்காயோட விதைகளை எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பாதாம் பாலில் பார்த்திங்கன்னா ஏலக்காயோட வாசனை தான் ரொம்ப தூக்கலாக இருக்கணும். அதனால் ஏலக்காய் இந்த மாதிரி விதைகளை சேர்த்துக்கோங்க, தோலோடு சேர்க்காதீங்க. பாதாமும் முந்திரியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதை வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து இந்த பக்கம் பாலும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் பால் நல்லா கொதிக்கணும். பால் நல்லா சுண்ட காய்ச்சணுன்ற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா கொதிச்சா மட்டும் போதும். இப்போ பாலும் பார்த்திங்கன்னா நல்லா 5 நிமிஷமாக கொதிச்சு ஓரளவுக்கு நல்லா திக்காகி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முந்திரியும் பாதாமும் ஒரு முறை நல்லா கலந்துட்டு இந்த பாலில் சேர்த்துடலாம். பாலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் அடி பிடிச்சதுன்னா கூட நமக்கு பாதாம் பாலோட டேஸ்ட்டு மாறிடும், நல்லா இருக்காது. இந்த பாதாமும் முந்திரியும் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கைவிடாமல் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விடுங்க. இப்போ பால் பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மேலே இந்த மாதிரி ஆடப்படியும் பாருங்கள். இந்த மாதிரி ஆடை படிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். பாலும் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காகி வந்திருக்குது பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பால் நல்லாவே ஆறிடுச்சு. இடையில இடையில இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா சீக்கிரமாகவே ஆறிடும். அடுத்து ஒரு பெரிய மிக்சர் ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பாலை சேர்த்துடலாம். பால் சேர்த்ததுக்கப்புறம் பால் பாத்திரம் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பாருங்கள். இந்த பால் காய்ச்சறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணுங்க, அவ்வளோதான். இந்த பாதாம் பாலில் இனிப்புக்கு நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு சக்கரை வெல்லம் எது விருப்பமோ அது சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். இப்போ மிக்சியை பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாதாம் பால் சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாலும் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக க்ரீமியாக கடையில் கிடைக்கிறத விட இன்னுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இந்த பாதாம் பாலை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நான் 2 பாட்டில் எடுத்துருக்கிறேன்.
அரைச்ச இந்த பாதாம் பாலை டைரெக்டாக அப்படியே நம்ம இந்த பாட்டிலில் ஊற்றிக்கலாம். இந்த பாதாம் பாலை நான் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இதோட கடையில் போய் நீங்கள் காசு கொடுத்து வாங்கவே மாட்டீங்க. எப்போ இந்த பாதாம் பால் குடிக்கணும்னு தோணுதோ அப்போ நம்ம வீட்டில் செஞ்சு ஹெல்த்தியாக குடிக்கலாம். இந்த 2 பாட்டிலில் ஊற்றுனது போக இன்னுமே ஒரு டம்ளர் மீதி இருக்குது. ஊற வச்ச முந்திரியும் பாதாமும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதிலேயே சேர்த்துட்டு பாட்டிலை மூடி ஃப்ரிட்ஜில் 1 ஹவர் வச்சுட்டு குடிச்சிங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகளில் கிடைக்கிற மாதிரி பாதாம் பால் வீட்டிலேயே எப்படி செய்கிறது அப்படின்றத செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.